ஐந்து வயதை தொடும் வரை குழந்தையின் மூளை வேகமாக வளர்ச்சியடைகிறது. அந்த நாட்களில் அவர்கள் விளையாடவும் கற்றுக்கொள்ளவும் ஏற்ற சூழல்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். குழந்தைகள் இயல்பாகவே புதிய விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள், புதிய முயற்சிகளை செய்வார்கள். இந்த முயற்சிகளின் மூலமே இது பாதுகாப்பானதா அல்லது ஆபத்தானதா என்ற முடிவுக்கு அவர்கள் வருகின்றார்கள். சில குழந்தைகள் எல்லாவற்றிற்குமே பயப்படுவார்கள், சிலர் எதற்குமே பயப்பட மாட்டார்கள். உங்கள் குழந்தைகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அவர்களின் அச்சங்களை தீர்ப்பது உங்கள் கடமை. அதற்கு சில வழிகள். அவர்களின் பயத்திற்கான காரணத்தை அறியுங்கள். அதை அவர்களே சொல்லட்டும். அந்த காரணத்தை தெளிவுபடுத்துங்கள். உதாரணமாக, குழந்தை இருட்டை பார்த்து பயந்தால் இருட்டில் ஆபத்தாக ஒன்றும் இல்லை என்பதை எடுத்து கூறி டார்ச் அடித்து காட்டி ஒன்றுமில்லை என்பதை நிரூபியுங்கள். குழந்தைகள் இருக்கும் சூழல் நன்றாக உள்ளது என்பதை உறுதி செய்யுங்கள். அவர்களின் பாதுகாப்பு உணர்வை பலப்படுத்துங்கள். எப்படிப்பட்ட சூழலிலும் பெற்றோர் நம்முடன் இருப்பார்கள் என்ற பாதுகாப்பு உணர்வை அவர்கள் மனதில் பதியும்படி ஏற்படுத்த வேண்டும். பயத்தை துறந்து அச்சமின்றி வாழ்வதால் கிடைக்கும் பலன்களை அவர்களுக்கு உணர்த்துங்கள். மனதில் குழப்பங்கள் இல்லாமல் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தி செயல்களை செய்ய முடியும் என்பதை சுட்டிக்காட்டுங்கள். ஏற்கனவே சில பயங்களிலிருந்து அவர்கள் மீண்டு வந்திருப்பார்கள். அந்த வெற்றியை சுட்டிக்காட்டி இதேபோல் இம்முறையும் உங்களால் துணிவுடன் மீண்டு வர முடியும் என்று ஊக்கப்படுத்துங்கள். அவர்களுக்கு புரியாத விஷயங்களை சொல்லாதீர்கள். குழந்தைகளின் வயதிற்கு ஏற்றபடி மன முதிர்ச்சிக்கு பொருத்தமாக எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டும். குழந்தைகள் எழுப்பும் சந்தேகங்களுக்கு நம்பகமான பதிலை அவர்களுக்கு புரியும் விதத்தில் சொன்னால் பயத்திலிருந்து விடுபடுவார்கள். அர்த்தமுள்ள பயங்களை அகற்ற நினைக்காதீர்கள். முதலைகள் நீந்தும் ஆற்றில் இறங்குவது உயிருக்கே ஆபத்து எனும் போது அதில் குதிப்பதில் சாகசமில்லை. அந்த ஆற்றில் கால் வைக்கவே பயப்பட வேண்டும். இது போன்ற நியாயமான பயங்களுக்கும் இருட்டு அறைக்குள் பேய் இருக்கிறது என்பது போன்ற அபத்தமான பயங்களுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை அவர்களுக்கு உணர்த்துங்கள். ஒரு நாளில் திடீரென பயத்தை துறந்துவிட்டு துணிச்சல்காரராக மாற முடியாது. படிப்படியாக பய உணர்விலிருந்து விலக வேண்டும். குழந்தைகளுக்கு வழிகாட்டி இதை செய்ய தூண்டுங்கள். எப்படிப்பட்ட சூழலிலும் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருங்கள். அவர்களின் தன்னம்பிக்கையை வளர்த்து விடுங்கள். அவர்களை சுயமாக முடிவெடுக்க பழக்குங்கள். எந்த செயலை செய்தாலும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதையும் அதே நேரத்தில் அதன் முடிவு பற்றி கவலைப்பட வேண்டாம் என்பதையும் வலியுறுத்துங்கள். இதன் மூலம் தேவையில்லாத பயம், டென்ஷன் தானாகவே குறைந்துவிடும்.